Tiruppur மாநகராட்சி சொத்து வரி, குப்பை வரி என அனைத்து வித வரி உயர்வை ரத்து செய்ய கோரி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து மாநகராட்சி அலுவலகம் எதிரில் மக்கள் ஜனநாயக முன்னேற்றக் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசுகையில், திருப்பூரில் தற்போது தொழில் நலிவடைந்துள்ளதாகவும் திருப்பூரை விட்டு வேறு ஊருக்கு செல்லும் அபாய சூழ்நிலை நிலவக்கூடிய நிலையில் வரிகளை உயர்த்திய மாநகராட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் சொத்தை விற்று சொத்து வரியையும் வீட்டை விற்று வீட்டு வரியும் கட்டக்கூடிய சூழ்நிலை உள்ளதாகவும் எந்த மாநகராட்சியிலும் இல்லாத அளவிற்கு tiruppur மாநகராட்சியில் வரி அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்த போராட்டத்திற்கு அதிமுக, எஸ்டிபிஐ, தேமுதிக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் அமைப்புகளும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு மத்திய மாநில அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கடந்த பல வருடங்களாக tiruppur பின்னலாடை தொழில் நலிவடைந்து இங்கு தொழில்களே இல்லாமல் இருப்பவர்கள் எல்லாம் சம்பாதித்த அனைத்தையும் விற்று வேறு மாவட்ட மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையில் திருப்பூரினுடைய மேயர் அவர்கள் இந்த மக்களின் நலனில் எந்த ஒரு அக்கறையும் கொள்ளாமல் வீட்டு வரி, குடிநீர் வரி, குப்பை வரி என எந்தெந்த விதத்தில் வரியை உயர்த்த முடியுமோ தொழில் வரி என அனைத்து வரிகளையும் உயர்த்தி இந்த மக்களின் பாதிப்புகளை கருத்தில் கொள்ளாமல் மேலும் அவர்கள் எல்லாம் வருத்தப்பட்டு நலிவடைந்து இந்த ஊரையே விட்டு ஓடக்கூடிய சூழ்நிலைக்கு செய்துள்ளார். நூல் விலை இருநூறு மடங்கு முன்னூறு மடங்கு உயர்ந்துள்ளது. பல வருடங்களாக தொழில் நலிவடைந்து மக்கள் கஷ்டப்பட்டு வருகிறார்கள். இதையெல்லாம் முதல்வருடைய கவனத்துக்கு எடுத்து செல்லாமல் அவர் மத்திய அரசு அழுத்தம் கொடுத்தது, அதனால் இந்த வரியை ஏற்றினோம் என்று சொல்கிறார்கள். இதே நிலை தொடர்ந்தால் இந்த மேயருக்கு நாங்கள் ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம், எந்த ஒரு வரியும் கட்ட முடியாத சூழ்நிலையில் மாநகராட்சியில் உள்ளே நுழைந்து பிச்சை எடுக்கும் போராட்டம் நடத்தக்கூடிய சூழ்நிலை வரும். இதை கருத்தில் கொண்டு ஏற்றி அனைத்து வரிகளையும் ரத்து செய்ய வேண்டும் என்று அனைத்து கட்சிகளின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். திருப்பூரினுடைய தொழில்களை முதலீடுகளை அதிகரிப்பதற்கு இந்த மேயர் இதுவரை எந்த ஒரு முனைப்பையும் காட்டவில்லை. பலமுறை பல தொழில் அமைப்புகள் கடிதம் கொடுத்துள்ளார்கள். ஆனால் எந்த ஒரு முன்னேற்றத்திற்கும் இந்த மக்களின் நலனுக்கும் அக்கறை காட்டாமல் kovaiயை விட திருப்பூருக்கு அதிகபட்சமாக இரண்டு மடங்கு வரியை உயர்த்தியுள்ளார்கள். இதையெல்லாம் ரத்து செய்ய வேண்டும். இதில் ஏதாவது ஒரு மாற்றம் செய்வது எங்களுக்கு தீர்வல்ல. ரத்து செய்து இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும், இந்த தொழிலை காப்பாற்ற வேண்டும் என்று அனைத்து கட்சியின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.